என்னப்பா நம்மளை வர சொன்னானுங்க, ஒருத்தனுமே ஆளை காணோம். மணி வேற மூணாகி போச்சு, ஒரு பயலை கூட காணோம். கிரவுண்டே வெறிச்சோடி கிடக்குது. சரி இருப்போம், வெயிட் பண்ணுவோம், அவனுக்கு வரட்டும் பேசிக்கலாம்.
மாஸ்டர் வேறு மூணு மணிக்கு விளையாட வர சொன்னாரே. சரி, அவரே லேட்டாக தான் வருவார், நம்ம மறுபடியும் லேட்டாக போய்க்கலாம்.
என்னடா இன்னுமே ஒருத்தனை ஆளை காணோம். சரி அவனுக்கு வர வரைக்கும் நம்ம வார்ம் பண்ணுவோம். சரி ஒருத்தனையும் காணோம், வாடா பாண்டியா நம்மனாச்சும் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஏன்டா டேய் விளையாடுறதுக்கு வந்தீங்களா இல்லை உட்காந்துருக்கிறதுக்கு வந்தீங்களாடா? வாங்கடா விளையாடலா, இப்படி அசால்ட்டா உட்காந்துருக்கிறீங்க, வாங்கடா. ஏய் நீ தான்டா நீ தான்டா எடுக்கணும் பால கரெக்டா இருடா, நீ தான்டா. ஆடா வாங்கடா டேய்.
நான் உள்ள மட்டும் போனா அட ஏனா அவே ஓட்ட.
தனுஷ் நீ தான்டா, ஓம்பால் தான்டா. வெரி குட் சாட்ரா. அட ஏன்டா சத்தம் எடுக்கிறீங்க?
மாஸ்டர்
பாப்பா சுதாரு,
ஏன் மாஸ்டர் டல்லாக இருக்கீங்க?
என்னப்பா பண்றது, விளையாட போயிட்டு தான் டல்லா இருக்கு. தம்பி டேய் சேரட்டது போடு, உட்காருப்பா சுதாரு.
ஏன் மாஸ்டர் டல்லாக இருக்கீங்க?
அட இன்னைக்கு விளையாண்ட கேம் நான் பார்த்தியா சுதாரு, எப்படி தான் எப்படி விளையாடுறானுங்க? ம்
சின்ன சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சுங்க மாஸ்டர்.
சின்ன சின்ன மிஸ்டேக்கா? நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி ஒழுங்கா விளையாடுறானுங்களா அவனுங்க? ஆ நீ நீயும் பார்த்தே, அவன் ஒருத்தன் கால் கவட்ட கடியில் விடுறான், ஒருத்தன் கீழே அப்படி கையை நீட்டிட்டு விழுகிறான், ஒருத்தன் நெட்டுக்கிட்ட போய் கீழே விழுகிறான். என்ன கேம் இது? நம்ம சொல்லிக் கொடுக்க இவனுங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்குற நேரம் நாலு ஆடு மாடு வாங்கி மேய்ச்சிட்டு பேசாமல் இருந்துக்கலாம் வீட்டில். விளையாடுறதுக்கே எனக்கு கடுப்பாகுது சுதாரு, நீயே சொல்லு.
எல்லாம் சின்ன பசங்க மாஸ்டர், நம்ம தான் மாஸ்டர் எல்லாம் எடுத்து சொல்லி புரிய வைக்க முடியும்.
அதெல்லாம் சொல்லிலாம் இவனுங்களை புரிய வைக்கவே முடியாது சுதாரு. நம்ம ஒன்று சொன்னோம்னா அவனுங்க ஒருத்தன் அங்கே போகிறான், ஒருத்தன் இங்கே போகிறான், ஒருத்தன் பால் கரெக்டாக பாஸ் எடுக்க மாட்டேங்கிறான், ஒருத்தன் பார்த்தா கால் கவிட்டு கடியில் விடுறான் பாலை. என்ன சொல்கிறது, ஒன்றுமே சொல்ல முடியல சுதாரு. எனக்கு இது ஒன்றுமே பிடிக்கல சுதாரு. இனிமேல் நான் விளையாட வரலைன்னு வரக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நம்ம சொல்லிக் கொடுத்தா ஒரு மதிப்பு கொடுக்குறானுங்களா?
நீ நீங்களே அப்படி சொன்னால் எப்படிங்க மாஸ்டர்?
ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நானே சொல்கிறேன்னா அப்புறம் இந்த மாதிரி விளையாண்டா நீயே சொல்லி ஏற்றுக்குவியா? ம் என்ன பண்ணுறது?
ஏற்றுக்க முடியுமா
நான் வந்து எனக்கு பிடிக்கல சுதார். சரி, நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன், இரு.
அடா பாவி, மேட்ச் தோத்ததுக்கு காரணமே நீதாயா. இதில் வேற டென்ஷனான மாதிரி வேற உட்காந்துருக்குற. தப்பு பண்ணதே நீதாயா, இதில் வேற எல்லாத்தையும் நீ பேசுகிற. நல்லா போயிட்டு இருந்த மேட்ச்சில் இடையில ஆமை மாதிரி உள்ளே பூந்து குட்டையை குழப்பினதே நீதாயா. உன்னை எல்லாம் ஒரு மாஸ்டர்னு நம்பி உள்ளே இறக்கி விட்டா உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிட்டியா. இதுக்கு மீறி சொல்கிறக்கு ஒன்றுமே இல்லையா. சாமி, இந்த ஆள் இனிமேல் கிரவுண்டு பக்கம் வந்தால் நம்ம வரவே கூடாது.
நம்ம we one media YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை எனேபிள் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வரும்.